வணக்கம். நம்ம தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஆரியா ஜுவல்லர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது diamonds collections பற்றி. நம்ம கிட்ட இருக்கிற diamonds கலெக்ஷனை பற்றி ஒன்று ஒன்றா விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க இருக்கிறது டைமண்ட் நெக்லஸ். இந்த டைமண்ட் நெக்லஸ் பார்த்திங்கன்னா எயிட்டீன் கேரட்டில் குட் ஃபினிஷிங்கில் வேறு லெவலில் டைமண்ட் நெக்லஸ் இருக்கும். இது பார்த்திங்கன்னா எல்லாமே natural diamonds வித் சர்டிஃபிகேட்டோட ஐஜிஐ சர்டிஃபிகேட்ஸோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த ட்ராப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப எலைட்டாக க்யூட்டாக அழகாக இருக்கும். இதை ஒரு சில்க் சாரீ கட்டி நீங்கள் வேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களோட லுக்கை டபுளாக்கி காட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா டைமண்ட்ஸும் சர்டிஃபிகேட்டோட ஐஜிஐ சர்டிஃபிகேட்ஸ், இன்டர்நேஷ்னல் ஜெர்மலாஜிக்கல் இன்ஸ்டியூட்டோட சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே. நம்மக்கிட்ட டைமண்ட் வாங்கணுன்னாலே ரொம்ப காசாகும் அப்படின்னு யோசிக்காமல் வெறும் நாலு கிராம் செயினில் ஒன்றரை கிராம் பென்டன் வச்சு சூப்பரான collections எல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த டைமண்ட் நெக்லஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வியர் பண்ணுற மாதிரி ரொம்ப காம்பேக்டான அமௌண்ட்டில் ரொம்ப அழகான டிசைன்ஸில் நம்ம ஆரியாவில் நிறைய மாடல்ஸ் இருக்குது அவைலபிளில். இது மட்டும் இல்லாமல் Rings எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே அஞ்சு சென்ட்லேருந்தே ஆரம்பமாகுது. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா செயின் வித் டைமண்ட் பென்டன். செயினும் எயிட்டீன் கேரட்டில் செஞ்சது. ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். அதில் இந்த டைமண்ட் பென்டென்ட்டை போட்டு வேர் பண்ணும்போது அதோட லுக்கே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற டைமண்ட் நெக்லஸை பார்ட்டி வியருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பார்ட்டி வியரில் ஜஸ்ட் ஒரு அனார்கலி சுடிதாரோ இல்லை ஃப்ராகோ போட்டு இந்த நெக்லஸை வேர் பண்ணிங்க அப்படின்னா குயின் மாதிரி தெரிவிங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இது மாதிரியான collections ஏகப்பட்ட டிசைன்ஸில் ஏகப்பட்ட வெயிட்டில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னா நம்ம Aria Jewellers வந்து விசிட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற diamonds நெக்லஸ் எல்லாமே natural diamonds. நம்ம டைமண்டில் முக்கியமாக பார்க்கக்கூடிய நாலு சியுமே கட், கேரட், கலர், கிளாரிட்டி இந்த நாலுமே நம்ம ஆரியா டைமண்ட்ஸில் பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஐஜிஐ சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். இந்த ஐஜிஐ சர்டிஃபிகேட்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை மேம். நேச்சுரல் டைமண்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஐஜிஐ சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் தான் நம்ம ஆரியா டைமண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய collections நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து நோஸ் பின்லாம் அவைலபிளாக இருக்குது.
இப்போ நம்ம பார்க்குற டைமண்ட் நெக்லஸ் பார்த்திங்கன்னா எயிட்டீன் கேரட் கோல்டில் சூப்பர் ஃபினிஷிங்கில் டைமண்டை டைமண்ட் ஷேப்லேயே பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்க இருக்கிறது இதுவும் எயிட்டீன் கேரட்டில் செஞ்ச டைமண்ட் நெக்லஸ் தான். பைனாப்பிள் டிசைன்ஸில் டைமண்ட் நெக்லஸ் ரொம்ப க்யூட்டாக அழகாக சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுக்கு மேட்சான இயரிங்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு மேட்சான ஃபிங்கர் ரிங்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்குள்ளே தான் வரும். ஒரு கேரட்குள்ளே இவ்வளோ ஃபினிஷிங்கை நம்ம Aria Jewellers மட்டும்தான் தர முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆரியா ஜுவல்லர்ஸில் ஐஜிஐ சர்டிஃபிகேட்ஸோட diamonds நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம டைமண்ட்ஸில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரட் செயினில் அவங்க பென்டன் வித் பென்டன்ட்டோட சூப்பராக டிசைன் பண்ணி லைட் வெயிட் கலெக்ஷன்ஸில் ரொம்ப ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் அவங்களுக்கு நிறைய டிசைன்ஸில் செயின் வித் பென்டன் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்குது இந்த நெக்லஸ். இந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா மியூசிக்கல் சிம்பிளோட கூடிய நெக்லஸ். இதுவும் எயிட்டீன் கேரட்டில் தான் செஞ்சுருக்காங்க. இதோட ஸ்டோன் வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்குள்ளே தான் இருக்கும். ஒரு கேரட்குள்ளே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னா நம்ம ஆரியா ஜுவல்லர்ஸ்க்கு வந்து விசிட் பண்ணி நிறைய கலெக்ஷன்ஸை பாருங்கள். நம்மக்கிட்ட டைமண்டில் முகப்பு, ஃபிங்கர் ரிங்கு அப்படின்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ஃபிங்கர் ரிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கோல்டில் பிளாட்டினம் கோட்டடோட மூணு ஸ்டோன்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக க்ரௌன் மாடலில் அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைன்ஸ் வந்து நம்ம காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது குட்டி பிள்ளைங்களுக்கான குட்டி ரிங், அதுவும் டைமண்டில் நம்ம ஆரியா ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா மியூசிக்கல் சிம்பிள் மாதிரி இருக்கும். இதில் இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். நம்ம ஸ்கூல் போகிற குழந்தைங்க, காலேஜ் போகிற குழந்தைங்க எல்லாருமே வேர் பண்ணுற வகையில் நம்மக்கிட்ட நிறைய diamonds Rings வந்து அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறையா டைமண்ட் ஸ்டெட்டு, டைமண்ட் ஸ்டெட்டை பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங் டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸில் நம்மக்கிட்ட டைமண்ட் ஸ்டெட்ஸ் இருக்குது மற்றும் diamonds Rings இருக்குது. இதில் நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா ஸ்டெட்ஸுமே பாருங்களேன், ரொம்ப அழகாக யூனிக்காக டிசைன்ஸாக அந்த கலெக்ஷன்ஸே ரொம்ப ரேராக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம ஆரியா ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நவரத்னங்கள் பதித்த டைமண்டோட கூடிய நவரத்னங்கள் பதித்த இயர்ரிங்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி குழந்தைங்க போடுற மாதிரியான ஸ்டெட்ஸு, காலேஜ் போகிற போ பிள்ளைங்க போடுறதுக்கான ஸ்டெட்ஸு, இதெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸும் அவைலபிளும் நிறையவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பாருங்கள், கிரேப்ஸ் திராட்சை கொத்து மாதிரியான டிசைன்ஸில் வடிவமைக்கப்பட்ட டைமண்ட் ஸ்டெட்டை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதோட ரேட்டு வெறும் டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் இருக்கும். இது மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்கணும் வாங்கணுன்னா நம்ம Aria Jewellers வந்து விசிட் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போங்க. நம்மக்கிட்ட diamonds எல்லாமே சர்டிஃபிகேட்டோடு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். diamonds எல்லா சர்டிஃபிகேட்ஸும் ஐஜிஐ சர்டிஃபிகேட்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம டைமண்டுக்கு வேஸ்டேஜே போடுறதில்ல. இதோட சின்ன சின்ன பசங்க போடுற மாதிரியான டிசைன்ஸும், ஸ்கா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் போடுற மாதிரியான டிசைன்ஸும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேர் பண்ணுற மாதிரியான டிசைன்ஸும், இது மட்டும் இல்லாமல் ஜிம்கிக்கு மேலே போடுற ஸ்டெட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த ஸ்டெட்டை போட்டு நம்ம ஜிமிக்கி போட்டோம் அப்படின்னா அதோட லுக்கே வேறு மாதிரியாக இருக்கும். ட்ரெண்டிங் அண்ட் ட்ரெடிஷ்னலும் சேர்ந்தா எப்படி இருக்கும் அதை சொல்லவே வேணாம், போட்டு பார்த்தா தான் தெரியும். அது மாதிரி நம்மக்கிட்ட நிறையா ஃபிங்கர் Rings இருக்குது. ஃபிங்கர் ரிங் மாடலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்ருக்க ஃபிங்கர் ரிங்ஸ்லாம் ஸ்டார்டிங் அஞ்சு சென்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த அஞ்சு சென்ட்லேருந்து பதினேழு சென்ட் வரைக்கும் நம்மள்ட்ட ஃபிங்கர் Rings இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபிங்கர் ரிங்ஸ்லாம் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இந்த Rings எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லைட் வெயிட்டில் ரொம்ப ஃபினிஷிங்கோட சூப்பராக இருக்கும். இது எல்லாமே எயிட்டீன் கேரட்டில் செஞ்ச Rings தான். நம்மக்கிட்ட இருக்கிற டிசைன்ஸ் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும். ஒரே மாதிரியான டிசைன்ஸை நம்மள்ட்ட பார்க்கவே முடியாது. யூனிக்காக கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றும் தேடி தேடி நம்ம மாடல்ஸை செலக்ட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். யூனிக்காக, எலெக்டாக, எலகண்ட்டாக இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே எங்கே கிடைக்கும்னா நம்ம தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்க ஆர்யா ஜுவல்லர்ஸில் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், டுவெல் தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுற கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம ஒரு ரெண்டு சுடிதார் எடுக்கிற காசில் நம்மக்கிட்ட diamonds Rings அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பராகவும் ஸ்கின்ல பட்டுச்சு, ஸ்கின் டோனோடு சேர்ந்து அதை பார்க்குறச்ச ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் வேர் பண்ணும்போது நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். அது மாதிரியான டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம நாலு சீன்னு சொல்லக்கூடிய கட், கலர், கிளாரிட்டி, கேரட் இது நாலும் பார்த்து பார்த்து நம்ம சூப்பராக வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு காது குத்துறதுக்கு வாங்கிட்டு போகிற தோடுலேருந்து பெரியவங்க போட்டுக்கிற ஏழுக்கல் தோடு வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள்ஸாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் diamonds ring எடுத்துக்கிட்டிங்களா, லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே போத், அதாவது பேரிங் மாதிரி கூட நம்மக்கிட்ட அவைலபிள்ஸ் இருக்குது.
நம்ம ஆர்யா ஜுவல்லர்ஸில் அஞ்சு சென்ட்லேருந்து ஆரம்பித்து இருபது சென்ட் வரைக்கும் வைர மோதிரங்கள் அவைலபிளாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு தேவையான மணப்பெண் மணமகள் இரண்டு பேருக்கும் தேவையான வைர மோதிரங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. நிச்சயதார்த்தத்துக்கு பேர் ரிங் வாங்குவாங்க. அந்த பேர் Rings உம் நம்ம டைமண்டில் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாருங்களேன், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங் மூணு கிராம்லேருந்து செயின் ஸ்டார்ட் ஆகுது. மூணு கிராம், ரெண்டு கிராம், ரெண்டரை கிராம் இதுலேருந்தே நமக்கு செயின்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே ஐஜிஐ சர்டிஃபிகேட்ஸோடு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் அந்த ப்ராடக்டோட வெயிட் என்ன, அது எத்தனை சென்ட் இருக்கும் அப்படின்ற அந்த எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு ஐடி கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடியை நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அது காட்டிடும். அந்த ஐஜிஐ சர்டிஃபிகேட்ஸோடு தான் நம்ம Aria Diamonds பண்ணிகிட்ருக்கோம். இன் நீங்கள் பார்த்த எல்லா டிசைன்ஸும் எல்லா மாடல்ஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஆர்யா ஜுவல்லர்ஸில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you. வாழ்.